வெளியில ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனைனா கூட மீடியா மட்டும்தான் வெளியில வந்து நகராம நின்னனால நான் உயிரோட வெளியில வந்தேன்.
இந்த ஒரு கல்யாண சாப்பாடு எப்போ அடுத்த கல்யாணம்ன்ற ஒரு கேள்வி தொடர்ந்து ஏன் இருந்துகிட்டே இருக்கு?
I never put a full stop and I am not putting also. நான் இப்போ கூட நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், நான் இப்படியே. அதனால தான் என்ஜாய் that question. நீங்க செல்வி எப்போ திருமதி ஆவீங்களா மாட்டீங்களா, இது ஒரு பெரிய கொஸ்டினா தான் இருக்கு. The nation wants to know. நாளைக்கு எங்க அப்பா பக்கத்துல என்ன உட்கார வச்சாலோ என்னோட பிரதரோ சிஸ்டர் பக்கத்துல உட்கார வச்சாலோ அவங்க எழுந்திருச்சு போனாங்கன்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அன்னைக்கு அந்த காலகட்டத்துல அவங்க பண்ணது தவறு, எனக்கு அது பிடிக்கல, அதுக்கு நேரடியே நான் சொல்லிட்டேன்.
வனிதா அவங்கள அங்க இன்வைட் பண்ணிருக்கலாமே, அவங்க வந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு பர்சனலா அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சா, நானும் போயிருக்கணும்?
Practical approach.
Did you text ஆச்சு, ஒரு ஆல் the best text ஏதாச்சும் போட்டீங்களா அவருக்கு? ஸ்ரீ
Instagramல ஜஸ்ட் விஷஸ் போட்டது தான். அதோட I am leaving it. கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, என் பிள்ளையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. அவர் வந்து இப்போ அம்மா முக்கியம் இல்லை, அம்மா தான் எல்லாமே கொடுத்தது. ஆனா அது வந்து அவளோட கனவு, என்னோட கனவு கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நானே இண்டஸ்ட்ரி விட்டு போனாலும் என் பிள்ளைங்களை வந்து இதுல ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன், அவங்க வரணும்னு நினைக்கவும் மாட்டேன். அழுதது நிறைய முடிஞ்சிருச்சு, இப்போ அழுகிறது இல்லை அவ்வளோ ஈஸியா. பட்
சார் நிறைய இடத்துல கேட்கும்போது சொல்லுவாங்க, சார் நீங்க என்ன பேசினாலும் வித்தியாசமா இருக்கணும்னு வெளியில முடிவு பண்றாங்க, அதையோ ஒரு ப்ரெஷர் தானே, ஏதாச்சும் வித்தியாசமா பேசியே ஆகணும்ன்றது. அது போல வனிதா அவங்க கிட்ட மைக்கை நீட்டும் போதே ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இல்ல, ஏய் கான்ட்ரவர்சியா ஏதோ ஒன்று பேச போறாங்கப்பா, இல்ல வைரலா ஏதோ பேச போறாங்கன்ற. இன்ஃபேக்ட் மத்தவங்க கிட்ட கேள்வி கேட்கறத விட உங்ககிட்ட கேட்கும் போது ரொம்ப ஓப்பனா போல்டா கேட்கலாமான்னு யோசிக்க மாட்டாங்க, கேட்டுலாம் இவங்க என்ன சொல்ல போறாங்கன்ற மாதிரி. அது உங்களை எந்த வகையிலையும் முகம் சுழிக்க வைக்கலையா இப்போ சமீப காலத்துல?
இல்லை, ஏன்னா அவங்க யாருமே இது வரைக்கும் டு பி ஆனஸ்ட் ஒரு ப்ரெஸ் மீட்லயும் சரி, முடிச்சுட்டு வெளில வரும்போதும் சரி, சம்டைம்ஸ் வந்து தூண்டில் போடுவாங்க, நான் ஏதானு வாயை விடுறேன் நான், ஆனா சிரிச்சுக்கிட்டே தான் கேட்பாங்க. யாருமே என்கிட்ட சீரியஸா இவங்க கிட்ட நம்ம எப்படியாவது கண்டென்ட் எடுத்துடலாம் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பே கிடையாது மீடியாவோட. இன்ஃபேக்ட் ரொம்ப ஒரு lovable relationship. They love me a lot and I love them a lot. ஏன்னா நான் பட்ட கஷ்டங்கள்ல சக்சஸ் இன்னைக்கு இருக்கிறாங்க, ஆனா கஷ்டங்கள்ல அவங்க மட்டும்தான் நின்னாங்க. வெளியில ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனைனா கூட மீடியா மட்டும்தான் வெளியில வந்து நகராம நின்னனால நான் உயிரோட வெளியில வந்தேன். நிஜமா அப்படி ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் நான் போய் சொல்ல, அதை தாண்டி தான் நான் வெளியில வந்தேன்.
சரி,
ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஆனஸ்டா ஓப்பனா பேசுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு, அவங்களுக்கும் அது வந்து பிடிச்சிருக்கு, எனக்கு அதை விட பிடிச்சிருக்கு.
Okay okay right. So ஒரு மூணு விஷயம் டக்கு டக்குன்னு இது ரிலேட்டடாக கேட்கணும்னு ஆசைப்படுறேன். முதல் விஷயம் வந்து இப்போ இந்த மீடியா இந்த கொஷின்ஸ்லாம் சொன்னால், சமீபத்தில் நீங்கள் ஒரு ரியாலிட்டி ஷோ போயிருந்தீங்க, அதில் வந்து ரொம்ப ஃபன்னாக நிறைய விஷயங்கள் போச்சு. அதில் வந்து நீங்கள் ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட கேட்குறீங்க, எல்லா சாப்பாடும் நீங்க சாப்பிட்றாத ஒன்று, அவங்க ரிப்ளை வந்து நீங்கள் எப்போ கல்யாண சாப்பாடு போட போறீங்க? இது வந்து பயங்கர வைரலும் மீம் மெட்டீரியலாக ஆச்சு. இந்த ஒரு கல்யாண சாப்பாடு எப்போ அடுத்த கல்யாணன்ற ஒரு கேள்வி தொடர்ந்து ஏன் இருந்துகிட்டே இருக்கு?
அது வந்து எப்பவுமே வந்து இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிச்சு கதை. ஆனா சிலர் மட்டும்தான், இப்போ பிரசாந்தை பார்த்தாலும் நிறைய பேர் அந்த கேள்விதான் கேட்பாங்க.
அது சல்மான் கான்ல இருந்து சிம்பு வரைக்குமே அது இருக்கும். If you are single, அதாவது நீங்க பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் விட்டுடுங்க, இப்போ நம்ம சிங்கிளா இருக்கோம், நமக்குன்னு ஒரு ஹஸ்பண்டோ பார்ட்னரோ இல்ல. பப்ளிக் வந்து நம்மள வந்து ஒரு தனி மனுஷரா தான் பாக்குறாங்க.
ம் ம்
நமக்குன்னு ஒரு பார்ட்னர் இல்லைன்ற பட்சத்துல நம்ம மேல இருக்கிற அன்பு தான்.
ஆனா அவங்க கேட்கறது ஒரு மாதிரி கிண்டலா கேட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஒரு அக்கறையில கேட்டதை தாண்டி ஒரு மாதிரி ஒரு கிண்டலா, எப்போ கல்யாண சாப்பாடு அப்படின்ற விஷயம்.
இல்ல இல்ல இல்ல, கிண்டல்ல இதுல ஒன்றும் கிண்டலே கிடையாது. Because கிண்டல் பண்றதை விட it is more like ஒரு உரிமையா கேட்கிற ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்குள்ள வந்து பிரியங்காவை பத்தி தான் நீங்க பேசுறீங்க. பிரியங்காக்கும் எனக்கும் வந்து நேத்தி கூட we shooting for Cook with Comali.
Okay
So நாங்கள் we shared a lot of special moments. ஒரு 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 துணை கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் அமையறது இல்லை, திடீர்னு அமையும், அது சொல்ல முடியாது. ஸோ இது it's a beautiful ஒரு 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 ஜாலியா ஒரு அக்கா கிட்ட எப்படி பேசுவோம், தங்கச்சி கிட்ட எப்படி பேசுவோம்,
ஓகே, சரி, ஓகே ஓகே. பட் சில நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு வந்து ஒரு நான் பெரிய ஃபுல் ஸ்டாப் வைக்க போறேன்ற பேர்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் என்னோட பர்சனல் விஷயம் எதுவும் சொல்ல மாட்டேன், இல்லைன்னா அந்த மேரேஜ் இதுதாங்க கடைசி ஃபுல் ஸ்டாப், யாருமே அதை கேட்காதேன்னு. ஆனா நான் வனிதா அவங்க சைட்ல இருந்து இது மாதிரி எதுவுமே நாங்க வந்தது இல்லை. லைக் இது வந்து வாழ்க்கை என்ன தருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டைம்ல பாத்துக்கலான்ற ஒரு ஃபீல்.
ஃபுல் ஸ்டாப் வைக்கவே இல்லையே. என் லைஃப் வந்து காமால தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ ஃபுல் ஸ்டாப் இல்லை. அண்ட் லைஃபுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் தேவையில்லைங்கிறது தான் என்னோட பாலிசி.
ஐ மீன் இந்த ரிலேஷன்ஷிப், அந்த மேரேஜ் லைஃப்.
எல்லாத்துலயுமே ஃபுல் ஸ்டாப்புங்கிறது the end என்னைக்குமே, you know, the end for anything.
okay
So நான் அதுக்கு the end board வைக்கல. So I am just going with my life. காமால தான் போயிட்டு இருக்கு சொன்ன மாதிரி. So I have never put a full stop and I am not putting also. நான் இப்போ கூட நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், நான் இப்படியே. அதனால தான் என்ஜாய் that question. நீங்க செல்வி எப்போ திருமதி ஆவீங்களா மாட்டீங்களா, இது ஒரு பெரிய கொஸ்டினா தான் இருக்கு. The nation wants to know அப்படிங்கிற மாதிரி. It's a good thing for me.
Okay.
நம்ம எந்த ஏஜா இருந்தாலும் இன்னும் நம்ம வந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஆசீர்வாதமா தான் நான் பாக்குறேன். So I don't know, I myself don't know. So I don't take it too seriously also. But at the same time இது கிடையாது, முடிஞ்சிருச்சு, எதுவுமே பேசாதீங்க, அதை நான் சொல்லவும் மாட்டேன்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஸ்டேஜ்ல, ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து நீங்க நிறைய ஸ்டேஜ்ல எல்லாம் கலந்துக்கிட்டீங்க, நிறைய ஷோஸ். அப்போ வந்து இந்த பாஸ்ட்ல நடந்த ஒரு முரணால அந்த சீட் மாறி உக்காரதா இருக்கட்டும், அந்த ஒரு பிரச்சனை, அதுவும் வந்து எப்படி பார்க்கப்படுச்சுன்னா, சே பாருங்களேன் இந்த இடத்துல இது நடந்திருக்கணுமான்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. டு you personally felt ஆச்சா உங்களுக்கு எப்பயோ நடந்த விஷயத்துக்காக ஏன் இப்போ முகத்தை திருப்பி போகணும்?
நத்திங் அந்த மாதிரி கிடையாது. நாளைக்கு எங்க அப்பா பக்கத்துல என்ன உட்கார வச்சாலோ, என்னோட பிரதரோ சிஸ்டர் பக்கத்துல உட்கார வச்சாலும் அவங்க எழுந்திரிச்சு போனாங்கன்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. பட் என்னோட கேரக்டர் அது கிடையாது. I don't keep anything in my heart, like grudges மட்டும் நான் வச்சுக்கவே மாட்டேன். அன்னைக்கு அந்த காலகட்டத்துல அவங்க பண்ணது தவறு, எனக்கு அது பிடிக்கல, அதுக்கு நேரடியே நான் சொல்லிட்டேன். இன்னைக்கு எனக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு அவங்க என் வாழ்க்கையில உள்ள வந்து எதுவும் பிரச்சனை பண்ணல, எனக்கு அவங்கக்கிட்ட கேட்கறதுக்கு கேள்வி எதுவும் கிடையாது. ஸோ நான் பார்க்கும்போது நான் வந்து டிப்ளமேட்டிக்காக தான் நடந்துக்குவேன். அன்னைக்கு ஒரு நாள் நீ பேசிட்டியேன்றது வந்து நிஜமா எனக்கு கிடையாது. பட் சம் பீப்புள் கண்டினியூஸா அதே இதுல இருக்கிறாங்க தெரியுமா, அவங்கள வந்து நான் மதிக்கிறதும் கிடையாது.
Fine fine fine, right. And மூணாவது விஷயம் வந்து சமீபத்தில் ஸ்ரீஹரியோட படத்தை பற்றி கூட நீங்கள் பேசியிருந்தீங்க பிரசாந்த் சார் ஈவெண்ட்ல. It was like பயங்கர சந்தோஷமா ஒரு அம்மாவா ஃபீல் இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வனிதா அவங்கள அங்கே இன்வைட் பண்ணிருக்கலாமே, அவங்க வந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சா, நானும் போயிருக்கணும்?
இல்லை இல்லை, everything happens for a reason. அது வந்து காலங்கள் பதில் சொல்லும். ஸோ இது வந்து எதுவுமே வந்து man proposes, God disposes. So கடவுளுக்குன்னு ஒரு டைரக்ஷன் இருக்குது, கடவுளுக்குன்னு ஒரு பிளான் இருக்குது. அதில் நான் ரொம்ப பிலீவ் பண்ணுவேன். ஸோ இது வந்து நடக்குதுன்னா அது ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது. நடக்கும்போது எல்லாமே தானாக கைக்கூடி வரும்.
Did you leave a text ஆச்சு, ஒரு ஆல் the best text ஏதாச்சும் போட்டிங்களா அவருக்கு? ஸ்ரீஹரி
Instagramல ஜஸ்ட் விஷஸ் போட்டது தான். அதோட I am leaving it. No, children are children, they take their time. So it will happen, but I don't want to force anything. நான் யார்ட்டையும் ரெக்கமெண்டேஷனுக்கு போகல, நான் யார்ட்டையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள் அவங்க சொல்லுங்கள் நான் கேட்கல. எனக்குன்னு ஒரு போராட்டம் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு, அதுக்கு நான் போராடினேன். அதை தாண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ அந்த கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, என் பிள்ளையும் பார்த்துட்டு தான் இருக்காரு.
ஓகே ஓகே.
அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு, பார்த்துக்கலாம். Let him concentrate.
ஆனா ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல உங்களுக்கு? எப்படி இருந்துச்சு குட்டி பையனா பார்த்தது? பயங்கர மீசை, இவ்வளவு தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு.
இல்ல, that's anyways, எவ்வளோ பெரிய பையனா இருந்தாலும் that's my child. அது நம்ம ஜோவிகாவா இருந்தாலும் சரி, ஸ்ரீயா இருந்தாலும், I knew this is ஒரு நாள் இது நடக்கும். நம்ம குழந்தையிலேருந்தே he was very talented and ஒரு விஜயோட மிகப்பெரிய ஃபேன் those days.
ஓகே ஓகே. ம். Okay okay.
அப்போவே பெரிய ஃபேன், விஜயோட ஃபேன், Biggest fan.
சரி.
In fact Vijay வந்து தூக்கி வச்சுட்டு இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் வைரல் ஆயிருக்கு.
ஆ.
லியோ படத்துல வந்து குழந்தை ஸ்ரீஹரியை தான் வந்து பையன்னு சொல்லி கூட அவர் போட்டோ காட்டுவார்.
ஓகே. ஆமா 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 ஆமா.
ஆமா, அது ஸ்ரீஹரியோட போட்டோ தான்.
ரைட்.
ஸோ அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருந்தப்போ விஜயே வந்து என்னோட குட்டீஸோட ரசிகர் மன்ற தலைவர் அப்படின்னே வந்து அட்ரஸ் பண்ணி கையில தூக்கி சொல்லியிருக்காப்ல. ஸோ அந்த காலகட்டங்கள்லயும் சரி, அப்படி விஜய் மாதிரி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவாப்ல, இளைய தளபதி மாதிரி.
ம் ம்.
அவ்வளோ ஒரு பிடிக்கும் விஜய்னா. ஸோ நிறைய டேலண்ட் இருக்குன்றது அப்பவே எனக்கு தெரியும். ரொம்ப அழகும் கூட குழந்தையாவே. பட் கரெக்டான டைம்ல கரெக்டான ஒரு லான்ச் பேட்ல கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ்ல என்னோட ப்ரேயர்ஸ் வீண் போகல, is in the right track. So all I can do is wish best for him. அவர் வந்து இப்போ அம்மா முக்கியம் இல்லை, அம்மா தான் எல்லாமே கொடுத்தது. அந்த டேலண்ட்லேருந்து அவரோட அழகுலேருந்து ஒரு தாய் தான் மெயின்.
ம்.
அதோட அவர் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெருசாக நிற்கிறாருன்னா அதில் வந்து என்னோட பங்களிப்பு கண்டிப்பாக பெருசாக இருக்கு. அதை தாண்டி அவர் ஃபோக்கஸ் பண்ணி அவர் லைஃப்ல ஜெயிக்கிறது தான் முக்கியம். நான் என் லைஃப்ல வந்து நான் பண்ண வேண்டியதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மீதியெல்லாம் தானாக நடக்கும்.
Okay okay. சூப்பர். அண்ட் ஜோவிகா அவங்க பார்க்கும்போது நிறைய டீன்ஸ் படத்தோட அந்த ரீல்ஸ் ஏகப்பட்டது பண்ணிட்டு இருந்தாங்க தியேட்டர்ல, வீட்டில், வாசல்லன்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இப்போ உங்க படத்துக்கும் அவங்க ஏடியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சில இன்டர்வியூஸ் நீங்க சொல்லியிருந்தீங்க, she வானா பி ஒரு ஆக்ட்ரஸாக அவங்க மாத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை. பட் இப்போ ஏடியா.
எனக்கு ஆசைன்றது இல்லை, அது ஒரு சிலர் வந்து ராங்கா கம்யூனிகேட் பண்றாங்க.
ஆ. சரி.
இன்ஃபேக்ட் நான் பார்த்திபன் அண்ணாவோட இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன்.
ம்.
அம்மாவுக்கு ரொம்ப ஆசை அப்படின்ற மாதிரி, அதாவது எனக்குன்னு.
ஆமா.
ஒரு தாய்க்கு எப்பவுமே குழந்தைங்களோட ட்ரீம்ஸை நிறைவேற்றணுன்றது தான் பேரண்ட்ஸோட ட்ரீமா இருக்கும். ஸோ அவங்க ட்ரீம்னால தான் நம்ம நிறைவேற்றணும்னு நினைப்போமே தவிர நான் என்னோட பொண்ணை ஆர்டிஸ்ட் ஆக்கிடணுன்றது சத்தியமா எனக்கு கிடையவே கிடையாது. That வாஸ் ஆக்சுவலி ராங்கா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கு.
சரி, okay okay okay.
இப்போ நீங்க சொல்றது வந்து எனக்கு சொல்லும் போது அவர் வந்து எனக்கு அவ மேல இருக்கிற அக்கறையில வச்சு அவர் சொன்னது வந்து உண்மை.
ம்
ஆனா அது வந்து அவளோட கனவு, என்னோட கனவு கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நானே இண்டஸ்ட்ரி விட்டு போன ஆளு.
ம்
என் பிள்ளைங்களை வந்து இதுல ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன், அவங்க வரணும்னு நினைக்கவும் மாட்டேன். அவங்களுக்கா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால தான் நம்ம வந்து என்கரேஜ் பண்றோம். ஸோ டெக்னிக்கலா ஒரு ஆர்டிஸ்ட் சவுண்டா இருக்கிறதுங்கிறது வந்து டெக்னீஷியனா கத்துக்கிறதுங்கிறது தான் ரொம்ப மிகப்பெரிய talent.
What was your biggest advice to Jovika as ஒரு ஆக்ட்ரஸா? நான் இந்த சில தப்புலாம் பண்ணிட்டேன் ஒரு நடிகை, இல்லைன்னா நான் இன்னும் பெருசா பூம் ஆயிருக்க வேண்டியது, இந்த தப்பு நீ பண்ணாத ஜோவினா என்ன சொல்வீங்க?
I think I don't have to tell anybody. இந்த இண்டஸ்ட்ரியில வந்து இந்த ஜென்ரேஷன்ல எல்லாருமே ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க.
ம் சரி.
ஸோ நம்ம பண்ண தவறுன்றது வந்து சீக்கிரமா செட்டில் ஆனது. இன்னைக்கு அந்த எந்த யங்ஸ்டரும் பண்ண போறது இல்லை.
ம்
லவ் பண்ணி உடனே கல்யாணம் பண்ணி அது கிடையவே கிடையாது, லிஸ்ட்லேயே இல்லை.
What if she's tell ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு அப்புறம், மாம் நான் ஒரு பையனை லவ் பண்றேன்?
Love is nothing wrong and nobody is discouraging.
Okay, but don't want சீக்கிரம் இந்த படத்துல சொல்ற மாதிரி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
அது வந்து யாருமே கண்டிப்பா வந்து அது அவங்களுக்கே வராது.
வராது.
அவங்க நிறைய பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஜென்ரேஷன் கண்டிப்பா அது பண்ண மாட்டாங்க.
சரி. ம்
அது பண்ணணும்னு நினைக்கிறதும் தப்பு கிடையாது. It depends on what's happening. அது வந்து யாரையுமே நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ நான் எதுவுமே அப்படி அட்வைஸ் கொடுத்ததில்லை. பட் கண்டிப்பா as an actor ஒரு டெக்னீஷியன் ஒரு ஃபர்கெட்டிங் இண்டஸ்ட்ரி, எந்த வேலைக்கு போனாலும் sincerity, hard work, timing sense கண்டிப்பாக வேணும், பங்க்சுவாலிட்டி அண்ட் டெடிகேஷன்.
ம் ம்
எந்த இது பண்ணாலும் அந்த டெடிகேஷன் ஃபுல் எஃபர்ட் கொடுக்கணும். இது வந்து எல்லா பேரண்ட்ஸும் சொல்லிக் கொடுக்கறது தான். அதுதான் நானும் சொல்லிக் கொடுக்குறேன். மற்றபடி வேற எதுவும் I don't tell.
Right right okay. நிறைய ஆக்டர்ஸ் எப்படி சொல்லுவாங்கன்னா, என்னை வந்து ப்ரொஃபஷனலாக மட்டும் பாருங்க, என் பர்சனல் நீங்க ஏன் தலையிடுறீங்கன்னு. நீங்க அதை சொல்லவே இல்லை. ஏன்னா நிறைய இடத்துல உங்களோட பர்சனல் டாக்ஸ் வரும்போதும் அது மக்கள் அதை பத்தி கமெண்ட் பண்ணுவாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயமே பேசுவாங்க. என்னைக்காச்சும் டைரக்டா யாராச்சும் பொதுமக்கள் உங்ககிட்ட வந்து கோமாவோ சண்டைலாம் போட்டிருக்காங்களா?
கிடையவே கிடையாது.
ஆ
இன்ஃபேக்ட் எனக்கு கிடைக்கிற லவ் வந்து அன்பிலீவபிள் லவ் தான்.
சரி.
Because we are public property தான் நான் நினைக்கிறேன். மக்கள் வந்து நம்மளை விரும்புறவங்க இருக்கும்போது நமக்கு வந்து நல்லது நடந்தாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. நம்ம ஏதோ ஒரு தப்பு செய்யறோம், இல்லை அவங்களுக்கு அது பிடிக்கலன்னா அவங்க வாய்ஸ் அவுட் பண்றதுல வந்து ஓகே, அது நியாயம். வேற சம்மந்தம் இல்லாதவங்க நடுவுல வரும்போது மட்டும்தான் கோவம் வருமே தவிர மக்கள் எது கொடுத்தாலும் நம்ம ஒரு பப்ளிக் ஃபிகரா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் எஸ், மக்களுக்கு நான் என்னைக்குமே கடமைப்பட்டிருக்கேன் பதில் சொல்றதுக்கு. அதனாலதான் என்னோட பர்சனல் லைஃப்லயும் சரி, நல்லது நடந்தாலும் சரி, கெடுதல் நடக்கும்போதும் சரி, மக்களுக்கு நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பா என் சைட்ல சார்பில் கொடுத்துருக்கேன்.
ஸோ இப்போ ரீசெண்டாக உங்களோட படங்கள்ல பார்த்தீங்கன்னா வைரல் ஸ்டார் வனிதான்ற ஒரு டைட்டில் இருக்கு. ஸோ இந்த டைட்டிலுக்கான காரணம் என்ன?
தெரிலங்க. But basically a star is a star. எதுக்காக ஸ்டார், எதுல ஸ்டார் அப்படிங்கிறது தான். ஸோ என்னோட நியூஸ் எல்லாமே வந்து நம்ம சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, I think அது பரவலா போகுது, வைரலா போகுது. So I accept it very humbly. That's all.
Super, right. So viral star Vanitha இனிமேல் எங்க போனாலும் கூப்பிடலாம்.
தெரியல, அப்படி ஒரு பேர் வந்து போட்டாங்கன்னா I accept it, அவ்வளவுதான். இது நானா வந்து நீங்க போடணும்னு யாருக்கிட்ட, ஏன்னா நிறைய படங்கள் பண்றேன், எல்லா படங்கள்லயும் இருக்காது, டைட்டில்ஸ்ல வராது.
ஓகே, ரைட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நான் சொல்றது இல்லை, இன்சிஸ்ட் பண்றது இல்லை, அவங்களா வந்து அந்த பேர் கொடுக்குறாங்கன்னா அதை ஓகே, அக்செப்ட்.
ஃபைன் ஃபைன். சரி, ரைட். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 2024 உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வருஷமா இருக்குல்ல. இப்போ அந்தகன் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி நீங்க லீடா பண்ண தண்டுப்பாளையம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது இதை நிறைய பேர் சொல்லுவாங்களா, வனிதாவோட ஒரு கம்பேக்கா இருக்கு, ஆஃப்டர் பிக் பாஸ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கமிட் பண்றாங்க, இப்பயும் கேள்விப்பட்டோம் நிறைய படங்களை நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்கன்னு. இப்போ இந்த நிறைய விதமான கேரக்டர்ஸ் உங்களை கூப்பிடுறாங்களா? ஒரு படத்துல நீங்க பாத்தீங்கன்னா வைஜெயந்தி ஐபிஎஸ் படம் போலீஸ் கேரக்டர் பண்றீங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? நம்மளுக்கு எந்த மாதிரியான கேரக்டர் சூட் ஆகுது? சில கேரக்டர் வில்லியா கூப்பிடுறாங்க, நெகட்டிவ் ரோல் கூப்பிடுறாங்க. ஸோ what
நம்மளை வந்து அக்செப்ட் பண்ற அந்த ரோல்ஸ், நம்மளை வேணும்னு நினைச்சு வர்ற அந்த கதாபாத்திரங்கள்.
ம்
ஸோ எல்லா ஆக்டர்ஸுமே வேர்சடைல் ஆக்டரா இருந்தா மட்டும்தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். வேர்சட்டாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எல்லா கேரக்டர்ஸும் சூட் ஆகணும். ஸோ நான் வில்லி மட்டும், சில சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்துச்சுன்னா கண்டினியூஸா அதே மாதிரி கேரக்டர், அதே மாதிரி ஒரு ரோல். டாக்டர்னா எல்லா படத்துலயும் டாக்டர், போலீஸ்னா எல்லா படத்துலயும் போலீஸ், இப்படியும் நம்ம ஆக்டர்ஸ் பார்த்திருக்கோம்.
ம்
எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து வெர்சடைல் ஆக்டர்ஸ், அது எல்லாருக்குமே தெரியும். They've done more than 300+ films. அப்பாலாம் 500 ஃபிலிம்ஸ் கிட்ட பண்ணி.
ம் ம்
ஸோ அந்த ஒரு வெர்சட்டாலிட்டி அவங்க கிட்ட வந்து இருக்கிறனால தான் இன்னைக்கு வரைக்கும் இண்டஸ்ட்ரியில I think my family எல்லாமே இருக்கு. ஸோ I think அந்த விஷயத்துல I'm blessed. அந்தகன்ல பார்த்தீங்கன்னா டோட்டலி வனிதாவை எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தோன்னே குபீர்னு சிரிக்கிறாங்க தியேட்டர்ல. என்னோட ரெஸ்பான்ஸ் நானே பார்த்து நானே என்னடா அது ஒர்க் அவுட் ஆச்சுன்றதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு. Because you will think இல்ல, நம்மள வந்து ஒரு போல்டான உமன், ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு கோவக்காரி, ஒரு சண்டைக்காரி, இப்படியெல்லாம் நான் நினைப்பாங்க அப்படின்னு இல்லாம ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஒரு அந்த ஒரு வெகுளித்தனம் அது இந்த கேரக்டர் அந்தகன்ல வந்து அந்த கேரக்டருக்கு இருக்கு.
Okay okay. ஆமாம்.
அதையும் மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னா அது எனக்கு அங்க நான் சக்சீட் ஆயிட்டேன்.
ம் ம்.
ஒரு ஆக்டரா என்னை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் எந்த கேரக்டர் பண்ணாலும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டா இருந்தது, அந்த கதாபாத்திரம் கரெக்டா இருந்ததுன்னா அவங்க ரசிப்பாங்கன்றது வந்து எனக்கு உறுதியா எனக்கு தெரிஞ்சிச்சு. And I'm very happy and blessed.
So இப்போ படங்களா அடுத்து என்னென்ன படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு சில நல்ல ப்ராஜெக்ட்ஸு முன்னாடி பண்ணதுலேருந்தே இப்போ ஒரு சிலது ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் நியூ ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் கரண்ட்லி ஒரு சர்ப்ரைஸ் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கு.
ம்.
அந்த ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு. I announce in the right time. But yes, touch wood and gold. I think நான் எப்பவுமே சொல்கிறது தான், நம்ம எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில். அதுக்கு வந்து நம்ம வந்து நம்பணும், நம்பிக்கை தான் எல்லாமே. ஸோ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம், நம்பணும்.
எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம போயிட்டே இருக்கணும். சோர்ந்து போகக்கூடாது. கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். It takes time.
சரி சரி Okay.
எதுவுமே ஓவர் நைட் நடக்காது.
My final question is like, Vanitha எவ்வளோ போல்டானவன்னு தெரியும்.
So
நீங்கள் நிறைய இடத்துல அந்த கோவம் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ எமோஷனலான ஒரு person?
I am big emotional idiot. அதில் தான் கோவம் வர்றது.
ம்.
கோவமும் ஒரு எமோஷன் தானே.
அழுதுருவீங்களா டக்குன்னு அந்த அழுகையெல்லாம்?
அழுதது நிறைய முடிஞ்சிருச்சு. இப்போ அழுகிறது இல்லை அவ்வளோ ஈஸியாக. But yes, I do tend to react. But இன்னைக்கு of course age and stage maturity comes with எக்ஸ்பீரியன்ஸில். So இன்னைக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய மாறி இருக்கேன். But I am still emotional தான், இன்னமும் சென்சிட்டிவ் தான். பட் எங்கே யார்கிட்டங்கிறது வந்து கண்ட்ரோல் வந்துருச்சு. பட் it takes டைமுங்க எல்லாருக்குமே. இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லலாம், கோப்படாத, அழாத என்ன, அவங்களா கற்றுக்கணும்.
Okay. ம்.
அதுக்கு டைம் எடுக்கும்.
Right, alright and fantastic. Great time actually. சூப்பரான ஒரு ஸ்டார்ட் ஆயிருக்கு 2024.
Thank you, thank you.
So hopefully அடுத்த 2025ல ஒரு பெரிய ஒரு விஷயம் உங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். Thank you so much.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. Will meet soon. Thank you, thank you so much.